யாழ்ப்பாணம் நயினாதீவு பெரியபுலத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, சிங்கப்பூர், ஆப்பிரிக்கா, Botswana ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கனடா Toronto வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஈஸ்வரன் கந்தையா அவர்கள் 15-6-2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் முருகேசு கந்தையா விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்வராஜா திலகவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராஜேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், சிவதனுஷன், சங்கவை மற்றும் வானதி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான செல்வராஜா திலகவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான சிவஞானம், திருச்செல்வம், கருணாநதி, கந்தவேள் மற்றும் திருமகள் ராஜலட்சுமி மணி ஆகியோரது சகோதரரும், ராஜவதி, காலம் சென்ற செல்வகுமாரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.